இன்னைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா திருமண வீடுகளுக்கோ இல்லாட்டி எங்கேயாவது ஒரு விருந்து அப்படின்னு சொல்லி போயிட்டோம் அப்படின்னா வாழை இலையில சாப்பிட்றத வந்து பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே பண்ற ஒரு விஷயம் தான். திருமண வீடுகள் இல்லாட்டி கோயில் விசேஷ நாட்களையா இருக்கட்டும், திருவிழாக்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அன்னதானம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? ஸோ இப்படியான விடயங்கள் எல்லாமே வந்து வாழை இலையில சாப்பிட்ற ஒரு விஷயத்த வழக்கமாக கொண்டு இருப்பாங்க. இந்த வாழை இலையில சாப்பிட்றது அப்படின்றது எல்லாருக்குமே பிடித்த மாதிரியான ஒரு விஷயம் தான். ஆனால் இப்போ வந்து அந்த வாழை இலையில சாப்பிட்ற ஒரு வழக்கம் வந்து இல்லாமல் போயிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ வந்து இந்த பொலித்தீன்லையோ இல்லாட்டி பேப்பர்ல சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் வந்ததால இந்த வாழை இலையில சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு தான் வருது. ஆனாலும் நாங்கள் வந்து ஊர் பக்கம் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழை இலையில சாப்பிட்றத வழக்கமாக வச்சிருப்போம். சரி, இப்படிப்பட்ட வாழை இலையில சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி வந்து தெளிச்சுட்டு அதுல வந்து சாப்பாடு பரிமாறுவாங்களா இருக்கும். எதுக்காக இந்த வாழை இலையில தண்ணீர் வந்து தெளிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ பொதுவாக பாத்தீங்க அப்படின்னா வாழை இலையில வந்து தூசி துரும்பு அதே மாதிரி நுண்ணுயிர்கள் வந்து அதிகமா இருக்கும். அதனால இந்த வாழை இலையில வந்து தண்ணி தெளிச்சுட்டு அதை வந்து கழுவி விடும் பொழுது அந்த நுண்ணுயிர்கள் வந்து அழிக்கப்பட்டு வாழை இலை வந்து ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அதனால ஒரு விதம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதுக்காக வாழை இலையில தண்ணி தெளிக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்க்கும்போது வாழை இலையில வந்து சாப்பிட்றப்போ சில வேளை வாழையில கிழிஞ்சி சாப்பாடு வந்து கீழே சிந்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த தண்ணீர் தெளிக்கும் போது வாழையில வந்து சாப்பாடு வந்து வைக்கும் போது கிளியாம இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. அது மாத்திரம் கிடையாது, வாழை இலையில தண்ணீர் தெளிக்கிறத நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு புனிதமான ஒரு விஷயமா பாக்குறாங்க. இந்த வாழை இலையில வந்து தண்ணீர் தெளிக்கிறத வந்து தெய்வீக சக்தியாக வந்து பார்க்கப்படுது. அதாவது நமக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடிய அந்த தெய்வத்துக்கு தண்ணீர் தெளிக்கிறதன் மூலமா நாங்க வந்து தெய்வத்துக்கு நன்றி செலுத்துற ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. இதனால இந்த மாதிரியான விஷயங்களால தான் பொதுவாக வாழை இலையில தண்ணீர் தெளிக்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வாழை இலையை பாத்தீங்க அப்படின்னா உள்பக்கமா வந்து மடிச்சு எடுப்பாங்களா இருக்கும். இது எதனால அப்படின்னா சாப்பாடு செஞ்சவங்களுக்கும் சாப்பாடு பரிமாறினவங்களுக்கும் மரியாதையை செலுத்தும் முகமாக தான் இந்த விஷயத்த பண்றாங்க. இல்லாட்டி சொல்லுவாங்க பாருங்க, சாப்பிட்ட உடனே வாழையிலேயே வந்து சரியா தான் வந்து மடிச்சு எடுக்கணும், அது வந்து தப்பு சரியில்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. வாழையிலேயே வந்து உள்பக்கமா மடிக்கும் போது நம்ம சாப்பாடு பரிமாறினவங்களுக்கும் சாப்பாடு செஞ்சவங்களுக்கும் ஒரு மரியாதையை கொடுக்கும் முகமாக தான் வாழையிலேயே வந்து இப்படி மடிக்கிறதா சொல்லப்படுது. வாழையிலேயே பயன்படுத்துறது வந்து நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா இப்போ நம்ம வாழ்ற ஒரு வாழ்க்கை, நவீனமயமான வாழ்க்கையில இந்த வாழை இலையில சாப்பிடுற ஒரு விஷயம் வந்து இல்லாம இருக்கு. பிளாஸ்டிக் அதே மாதிரி பேப்பரில் வந்து நாங்கள் சாப்பிட்றதால இந்த வாழை இலையில வந்து சாப்பிட்ற ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இல்லாம போயிட்டு இருக்கு. இருந்தாலும் பாத்தீங்க அப்படின்னா இந்த வாழை இலையில சாப்பிட்றது வந்து பலரும் வந்து விரும்பியும் சாப்பிட்றாங்க. அது மாத்திரம் கிடையாது, வாழை இலையில வந்து சாப்பிடுறது வந்து உடலுக்கு நிறைய ஆரோக்கியத்தை தரும் அப்படின்னு சொல்லி நாங்க நிறைய விஷயங்களை பார்த்திருப்போம். வாழை இலையில வந்து சுட சுட சாப்பாடை வச்சு சாப்பிடும்போது வாழை இலையில குளோரோஃபின் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. இது வந்து நம்மளுடைய உணவோட சேர்ந்து வயிற்று பகுதிக்கு போகுது. இதனால நாங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்து குயிக்கா செரிமானம் அடையும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வயிற்றுல ஏதாவது புண்கள் இருக்குமாக இருந்தால் அந்த புண்ணையும் வந்து இந்த குறிப்பிட்ட வாழையில இருக்கக்கூடிய குளோரோஃபில் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஆதக்கூடிய தன்மையும் கொண்டிருக்கிறதா சொல்லப்படுது. அப்படிப்பட்ட வாழை இலையில வந்து நிறைய பேரும் சாப்பிட ஆசைப்படுவாங்க. சரி, இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்குமே வந்து தோணும், நாங்களும் வாழை இலையில சாப்பிடுவோம்ல, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க இல்லையா? ஸோ அப்படி உங்களுக்கு வாழை இலையில சாப்பிடுறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறந்துடாம இந்த வீடியோவுக்கு வந்து கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. அது மாத்திரம் கிடையாது, கண்டிப்பா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் இருப்பாங்க, வாழை இலையில சாப்பிடுறது ரொம்ப அப்படி ஒரு விஷயமா பாக்குறவங்க இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.